பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலம் என உச்சநீதிமன்றமே சுட்டிக்காட்டியுள்ள திமுக ஆட்சியை அகற்ற மக்கள் தயாராகிவிட்டனர். பூண்டி ஒன்றிய அதிமுக செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனைக் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் பி.வி. ரமணா ஆவேசத்துடன் கூறினார். திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் பூண்டி ஒன்றிய அதிமுக சார்பில் கழக செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனைக் கூட்டம் ஒன்றிய செயலாளர் ராமஞ்சேரி எஸ். மாதவன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ரமணா தலைமை தாங்கினார். இதில் கழக எம்ஜிஆர் இளைஞர் அணி துணை செயலாளர் சி.கே. இன்பராஜ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு 2026 சட்டமன்ற தேர்தலில் எவ்வாறு செயல்பட வேண்டும் என அறிவுறுத்தினார். இதில் ஒன்றிய அவைத்தலைவர் கந்தசாமி, மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி தலைவர் நேசன், பூண்டி கிழக்கு ஒன்றிய செயலாளர் பிரசாந்த், முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் அம்பு மாதவன், ஒன்றிய கவுன்சிலர் விஜி சுலோச்சனா மோகன்ராவ், பட்டறை பெரும்புதூர் ஊராட்சி மன்ற தலைவர் சத்யா உட்பட அதிமுக கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதில் முன்னாள் அமைச்சரும் மேற்கு மாவட்ட செயலாளருமான ரமணா பேசும்போது, அதிமுகவில் கிளை செயலாளராக இருந்து முதலமைச்சர் ஆனவர் எடப்பாடி பழனிசாமி என்றும், திமுகவில் கருணாநிதிக்கு பின் அவரது மகன் மு.க. ஸ்டாலின், இன்று மு.க. ஸ்டாலின் மகன் துணை முதலமைச்சர், வருங்காலத்தில் உதயநிதியின் மகன் இன்பநிதி என குடும்ப வாரிசு அரசியல் உள்ளது. தற்போது துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் ஆக்கப்பட்டதற்கு பொதுமக்களிடம் வரவேற்பு இல்லாத நிலையே உள்ளது. இன்றைய தேதியில் திமுகவிற்கு வெற்றி வாய்ப்பு குறைவாக இருப்பதாக உளவுத்துறை ஊடகங்கள் எச்சரித்து இருப்பது திமுகவினரிடையே கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, போதைப் பொருள் கலாச்சாரம், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, விலைவாசி உயர்வால் பொதுமக்கள் திமுகவை வீட்டிற்கு அனுப்ப தயாராகிவிட்டனர். தற்போது மேற்கு வங்கம் மற்றும் தமிழ்நாடு ஆகிய இரண்டு மாநிலங்களில் மட்டும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என உச்சநீதிமன்றமே கண்டனம் தெரிவித்திருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட ஆட்சி தமிழகத்திலிருந்து தூக்கி எறியப்பட வேண்டும் எனவும், அதற்காக கிளைக்கழக நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று கடந்த காலத்தில் அதிமுகவின் சாதனைகளை எடுத்துச் சொல்லி 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக ஆக்கியே தீர வேண்டும் என முன்னாள் அமைச்சர் ரமணா பேசும்போது தெரிவித்தார்.